நீங்க சீமான சீரியசா எடுத்துக்க வேண்டாம். அவர் ஒரு முட்டாள், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. சீமானுக்கு என்னங்க தெரியும்? அவருக்கு ஒண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு ராமர் கோயிலுங்கிறது சாதாரண விஷயமா? ராமர் என்பவர் இந்தியாவின் அடையாளம். இந்த நன்றி கெட்ட சீமான், அவர் இந்து விரோத சீமான், இந்திய விரோத சீமான். அதனால தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறார். நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா என்ன பிரச்சனை? சீமான் போன்ற ஆட்களை தூக்கி உள்ள போடணும், வெளில விட்டுட்டு இருக்கிறோம்ல, அதனால தான் பிரச்சனை. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபர் தனது தளபதி மீர்பாகிட்ட விட்டு அந்த கோயிலை இடிச்சான். முகமது நபி பெருமான் அவர் சொல்லியிருக்கிறார், இன்னொரு மத வழிபாட்டு தலத்தை இடித்து விட்டு அதன் மீது மசூதி கட்டினால் அது இஸ்லாத்துக்கு எதிரானது, ஹராம். நீங்க சீமான சீரியசா எடுத்துக்க வேண்டாம். அவர் ஒரு முட்டாள், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சில பேரை அவங்க வந்துட்டு எதிர் சித்தாந்தம் கொண்டவர்களாக இருந்தாலும், அவங்களோட கொள்கைகள் வேற மாதிரி இருந்தாலும், அவங்க அறிவாளிகள் இருந்தால் அவங்க சொல்றதை நம்ம கூர்ந்து கவனிக்கலாம், அதை வந்துட்டு சிந்திக்கலாம், இல்லை பதில் சொல்லலாம். சீமானுக்கு என்னங்க தெரியும்? அவருக்கு ஒண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு ராமர் கோயிலுங்கிறது சாதாரண விஷயமா? ராமர் என்பவர் இந்தியாவின் அடையாளம், இந்திய கலாச்சாரத்தின் அடையாளம், இந்திய பண்பாட்டின் அடையாளம், இந்திய ஒற்றுமையின் அடையாளம், தேசிய அடையாளம். அவரு ராமர் இந்து மத கடவுள் மட்டுமா? ராமர் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் சொல்லிட்டு எல்லோருக்குமான கடவுள். இதை நான் மட்டும் சொல்லல. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஃபரூக் அப்துல்லா மூத்த தலைவர், அவர் முஸ்லீம், அவர் சொல்றார் ராமர் என்பவர் எல்லோருக்குமான கடவுள். நான் ஒரு படி மேல போய் சொல்றேன், ராமர் என்பவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் கடவுள் இல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமான கடவுள் ராமர். மனிதர்களுக்கான கடவுள் மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குமான கடவுள் ராமர். மனிதர்கள் ஜீவராசிகளுக்கு மட்டுமில்ல, கல்லு மண்ணு உள்ளிட்ட எல்லா இந்த ஜட பொருளுக்கு கூட தெய்வம் யாருன்னா ராமர் தான். அப்படிப்பட்ட மகத்தான யுக புருஷன் ராமன், அவருக்கு அவர் பிறந்த அயோத்தி ராம ஜென்ம பூமியில நம்ம கோயில் கட்டணும்னு சொல்லி இன்னைக்கு நேத்தா போராடிட்டு இருக்கிறோம். ஐநூறு ஆண்டு கால போராட்டம் இது. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபர் தனது தளபதி மீர்பாகிட்ட விட்டு அந்த கோயிலை இடிச்சான். அங்க அயோத்தியில ராம ஜென்ம பூமியில ராமருக்கு மிக ராமருக்கு மிக பிரம்மாண்டமான கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலை இடிச்சது பாபர். பாபரே எழுதியிருக்கிறாங்க, பாபர் நாமான்னு சொல்லி அவனோட ஆட்டோபயோகிராஃபி இருக்கு, சுயசரிதை, அதுலயே அவன் எழுதியிருக்கிறான், நான் இந்தியாவுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல போனேன், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல ராமர் கோயிலை இடிச்சேன், இடிச்சு அங்க ஒரு கட்டடம் கட்டணும்னு சொல்லி. அங்க நான் மறுபடியும் சொல்றேன், அது பாபர் மசூதி என்று சொல்லக்கூடாது, அது முழுமை பெற்ற மசூதி கிடையாது. இஸ்லாத்துல இஸ்லாமிய அறிஞர்கள், குறிப்பாக முகமது நபி பெருமான் அவர் சொல்லியிருக்கிறார், இன்னொரு மத வழிபாட்டு தலத்தை இடித்து விட்டு அதன் மீது மசூதி கட்டினால் அது இஸ்லாத்துக்கு எதிரானது, ஹராம், அதை நாங்க மசூதியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாபர் கட்டின அந்த கட்டிடம் என்பது மசூதி அல்ல, அவன் வந்துட்டு நபிகள் பெருமானுக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்கிறான், அல்லாவுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறான், இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறான். அவன் ஒரு கட்டடம் தான் கட்டினான் ஒழிய, அந்த மினார்னு ஒரு கோபுரம் இருக்கும், அதை கட்ட விடவே இல்லை இந்துக்கள். தொடர்ந்து ஐநூறு ஆண்டுகளாக இந்துக்கள் ராமர் கோயிலை மீட்டெடுக்கிறதுக்காக போராடி இருக்கிறாங்க. நிறைவா பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போய் அஞ்சு நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதிகள் அஞ்சு பேர், அதுல ஒரு இஸ்லாமிய நீதிபதி உண்டு, எல்லாம் சேர்ந்து கே கே முகமது சொல்லிட்டு கேரளாவில் வந்துட்டு ஒரு தொல்லியல் அறிஞர் இருக்கிறார், அவர் இஸ்லாமியர். அவரும் வந்துட்டு இந்த ஏஎஸ்ஐல ஆர்கியாலஜிக்கல் சர்வே சர்வே ஆஃப் இந்தியாவில் முக்கியமான ஆள். அவர் முதற்கொண்டு எல்லாமே ஆய்வு செஞ்சு அங்க கோயில் இருந்துச்சு அப்படி சொல்லி முடிவு பண்ணி ஆதாரத்தின் அடிப்படையில் ஆமாங்க ராமர் கோயில் இருந்துச்சு, அதை இடிச்சு விட்டு தான் பாபர் ஒரு கட்டிடம் கட்டினா, அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டடத்தை நீங்க அப்புறப்படுத்திட்டு ராமர் கோயிலை கட்டலாம் சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மேற்பார்வையில அவரோட முழு முயற்சியில ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க. அந்த கோயிலை அயோத்தியில இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமில்ல, அகில இந்திய லெவலில் இருக்கக்கூடிய மக்கள், அகில உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நல்ல மனம் படைத்த நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய எல்லாரும் மக்களுமே அந்த கோயிலை வரவேற்கிறாங்க, ரொம்ப பெருமைப்படுறாங்க. ஐநூறு ஆண்டுகாலமா நம்ம போராடி நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வீர மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அதுக்காக ராமர் கோயில் வேணும்னு சொல்லி. ராமர் என்பவர் நம்மளோட டிஎன்ஏல இருக்கிறார், நாட்டி நரம்பெல்லாம் ராம நாட்டி நரம்பெல்லாம் ராமபிரான் இருக்கிறார். அப்படிப்பட்ட ராமனுக்கு கோயில் கட்டுறதுங்கிறது ஐநூறு ஆண்டு கால கனவுங்க. அதை நிறைவேற்றி வச்ச நரேந்திர மோடிக்கு நன்றி சொல்லணும். இது எவ்வளவு நன்றி சொன்னாலும் அதுக்கு வந்துட்டு போதாது. இசைஞானி இளையராஜா சொன்னார்ல, கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி தவிர வேற யாரால இதெல்லாம் பண்ண முடியும் சொல்லி. தீர்க்கப்படாமல் இருந்த ஐநூறு ஆண்டு கால பிரச்சனையை நரேந்திர மோடி தீர்த்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லாம இந்த நன்றி கெட்ட சீமான், அவர் இந்து விரோத சீமான், இந்திய விரோத சீமான், அதனால தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறார். நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா என்ன பிரச்சனை? சீமான் போன்ற ஆட்களை தூக்கி உள்ள போடணும், வெளில விட்டுட்டு இருக்கிறோம்ல, அதனால தான் பிரச்சனை. அதனால ராமர் கோயில் கட்டினதால இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்கை பயல்கள்லாம் கண்டுக்காம விட்டுருக்காரு நரேந்திர மோடி. இவங்க ஏதாச்சும் பண்ணாங்கன்னா மறுபடியும் வந்துட்டு கவனம் வந்து தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அவங்க பண்றதெல்லாம் தேச விரோதம், மக்கள் விரோதம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, கடவுள்னு சொன்னால் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றிக்கிட்டோம்னு சொல்லி துரைமுருகன் அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து?
திமுகவோட மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர் துரைமுருகன். அவர் கருணாநிதி அண்ணா கூடலாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். கருணாநிதி கூட ரொம்ப ரொம்ப கணக்க நெருக்கமாக இருந்தார். இன்னைக்கு மு க ஸ்டாலினுக்கும் வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். அவர் சமீபத்தில் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, மக்கள்கிட்ட போயிட்டு கடவுள் இல்லைன்னு சொன்னா ஓட்டு போட மாட்டான், அதனால தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு மாத்திக்கிட்டோம் அப்படி சொல்லியிருக்கிறார். அதே போல பார்த்தோம்னா நாங்கள் பிராமணர்களை எதிர்க்கிறோம் அப்படி சொன்னா அது ஒரு மாதிரி இருக்குங்கிறதுக்காக நாங்கள் பிராமணர்களை எதிர்க்கவில்லை, பிராமணியத்தை எதிர்க்கிறோம் அப்படி மாத்திக்கிட்டோம் அப்படி சொன்னாங்க.
அப்படி மாத்திக்கிட்டோம்னு சொல்லியிருக்கிறார். திமுகவோட இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ஒன்று இருக்கும், வெளில ஒன்று இருக்கும். மோசமான ஆட்கள், அவங்களுக்கு கொள்கைங்கிறது எதுவுமே கிடையாது. அவங்களோட நோக்கம் எல்லாமே பார்த்தோம்னா எப்படியாச்சும் வந்துட்டு மக்கள் மத்தியில் ஓட்டு வாங்கணுங்கிறது மட்டும் தான் அவங்களோட நோக்கம். அதனால அவங்க சொல்றதெல்லாம் அவங்களோட கொள்கை கிடையாது, ஓட்டுக்காக மட்டுமே பேசுறாங்க. ரெட்டை நிலைப்பாடு தான் திமுக அப்படிங்கிறது மக்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க.